அதாவது Diffusion of Responsibility என்று சொல்லுவாங்க. இது வந்து சைக்காலஜில ஒரு டீப்பான ஒரு கான்செப்ட், சைக்காலஜி சோஷியாலஜில. அதாவது டிஃப்யூஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து சூரா யூசுப் வந்து அழகாக நமக்கு வந்து சொல்லி காட்டுது. பொறுப்பு சிதறல் என்று சொல்லுவாங்க தமிழ்ல. தவறு ஒரு குழுவாக செய்யப்படும் போது, குரூப்பா ஒருத்தவங்க ஒரு தவறு செய்யும் போது ஒவ்வொருவரும் என்னுடைய குற்றம் குறைவுதான் என்று நினைப்பாங்க. தங்களுடைய குற்றத்தை பெருசாக நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே அப்படித்தானே செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. பொதுவா மக்கள்கிட்ட நம்ம பார்க்கலாம் இந்த காலத்துல, எல்லாரும் செய்யறாங்களே நான் மட்டுமா செய்யறேன்னுவாங்க. இது வந்து இங்க சாதாரணமாக ஆக்கப்பட்டுருச்சு பாவம். சூரா யூசுப்ல அழகா நம்ம பார்க்கலாம் 30ல இருந்து 32வது ஆயத்துல அந்த பெண்கள் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடைய ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? ஸோ ஆரம்பத்துல அவங்க கண்டனம் செஞ்சாங்க மற்ற பெண்கள், இவ இப்படி செய்யறாளே, தன்னுடைய அடிமையை வந்து பாவத்தின் பால் அழைக்கிறாரே என்று. பிறகு அந்த பெண்மணி வந்து எல்லாரையும் அழைத்து விருந்து போட்ட உடனே என்ன செஞ்சாங்க, எல்லாரும் அவங்க கையில ஒரு கத்தியை வச்சிருந்ததுனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்த உடனே தங்களுடைய கைகளை வெட்டி கொள்றாங்க அவங்களுடைய அழகுல மயங்கி. இப்போ தெரியுதா எதனால நான் வந்து அவரை அழைத்தேன் என்று அந்த பெண்களுக்கு அவங்க நியாயப்படுத்தல. தன்னுடைய தப்பை வந்து உணராமல் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளாமல் மாறாக தான் செய்தது தவறே இல்லை என்று அவ என்ன செய்யறா, நியாயப்படுத்துறா சக பெண்களிடம். மேலும் கர்வமாக அவ என்ன சொல்றான்னா, பெருமையாக, நான் சொல்றதை அவர் செய்யலைன்னா சிறையில கண்டிப்பா அடைக்கப்படுவாள் என்றும் சொல்றான். இப்ப என்ன நடக்கும்? அந்த பெண்களுடைய மறைமுகமான எண்ணம் என்னவாக இருக்கும்? நாங்களும் தான் ஆசைப்பட்டோம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம, அவள் மட்டும் ஆசைப்படலையே, அதனால அவள் மட்டும் கெட்டவ கிடையாது, ஆசை இயற்கை தானே என்று பாவத்தை என்ன செய்வாங்க, நார்மலைஸ் ஆக்க பார்ப்பாங்க. கூட்டமாக ஆசைப்படும் போது கூட்டமாக அதை நியாயப்படுத்துவாங்க. இப்படி வந்து பாவம் வந்து சாதாரணம் என்ற பெயரை எடுக்கும்போது அது ஒரு விஷயமே இல்லாம பார்க்கப்படுது சமூகத்துல. ஸோ எல்லா காலத்திலும் பாவம் பாவம் தான், ஹராம் ஹராம் தான். கூட்டமாக பாவத்தை செய்தால் அது ஹலால் என்று ஆகிவிடாது. இன்னைக்கு நம்ம வேலை இடங்கள்ல பார்க்கலாம் இல்லைங்களா, இங்க ஆபீஸ்ல எல்லாரும் இப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க இதெல்லாம் சர்வசாதாரணம் என்று சொல்லுவாங்க பாவம் செய்து விட்டு. சமூக ஊடகங்கள்ல விபச்சாரம் வந்து கிளாமர் என்ற பெயரை வந்து எடுத்துருச்சு, நார்மலைஸ் ஆக்கிட்டாங்க. குரூப் சாட்ல வந்து தவறாக பேசுவது, தவறான விஷயங்களை பதிவிடுவது, நான் மட்டும் இல்லைங்க எல்லாருமே இப்படிதான் பண்றாங்க என்று அதை நியாயப்படுத்துவது. ஸோ தீமை வந்து பரவலா இருக்குன்றதுனால அது சரியாக ஒருபோதும் ஆகாது. தீமை பிரபலமாக இருக்கிறது, அதுதான் இப்ப ட்ரெண்டு என்பதால அது ஹலாலாக ஆகாது. அந்த தீமையை எல்லாரும் செய்யறாங்க, அதனால நான் செஞ்சா என்ன தப்பு அப்படின்னு சொன்னா அது ஒருபோதும் சரியாக ஆகாது. ஸோ எல்லாரும் சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ப்ரெஷர் பண்றாங்க. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாரு, தனி நபராக முடிவு எடுக்கிறாங்க, அல்லாவிடம் துவா செய்யறாங்க. அவர்கள் அழைக்கக்கூடிய இந்த கேவலமான விஷயத்தை விட சிறைச்சாலை என்று சிறந்தது என்று அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு சோதனையிலும் அவங்க வெற்றி பெற்றாங்க. ஸோ எவ்வளவுதான் நம்மளுக்கு பியர் ப்ரெஷர் இருந்தாலும், ஒரு குழுவே பாவத்தை நியாயப்படுத்த முயன்றாலும், சமூக அழுத்தத்துக்கு கீழே நம்ம இருந்தாலும், தனி மனிதனாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போல் நின்று காட்டி அதில் இம்மையிலும் மறுமையிலும் நம்ம ஜெயிக்க வேண்டும், அந்த பாவத்தை விட்டு நீங்க வேண்டும். ஸோ அந்த பெண்கள் வந்து எண்ணிக்கையை காரணம் காட்டி தங்களுடைய குற்ற உணர்வை குறைச்சாங்க இல்லைங்களா? அழகால ஆசையை நியாயப்படுத்தினாங்க.
ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தக்வாவால் என்ன செஞ்சார்? அந்த மாயையை உடைத்தார். துரோகத்தை விட தனிமையை தேர்ந்தெடுத்தார். அவர் பிரபலத்தை காட்டிலும் சிறையை தேர்ந்தெடுத்தார். ஸோ ஒரு பாவத்தை வந்து குழுவாக ஒருத்தவங்க செய்யப்படும் போது ஒவ்வொருவரும் தன்னுடைய குற்றத்தை, பாவத்தை குறைஞ்சது என்று நினைப்பாங்க. முதல்ல வந்து அசீஸுடைய மனைவி வந்து அந்த பெண்ணை வந்து எல்லாரும் கண்டித்தாங்க, அவள் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழைத்ததுனால. பின்னர் என்ன செஞ்சாங்க? குழுவாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது ஆசை கொண்டார்கள், விபச்சாரத்தை கோரும் நிலைக்கு சென்றார்கள். ஸோ பாவம் வந்து ஒரு தனி நபர்லேருந்து ஒரு சமூகமாக மாறுதாங்க. குற்ற உணர்வு குறைகிறது. இதெல்லாம் சாதாரணம் தான் என்று அந்த இடத்துல நியாயப்படுத்தப்படுது. ஆனால் குர்ஆன் தெளிவாக கூறுகிறது, பாவம் எவ்வளோ பரவலாக இருந்தாலும் சரி, ட்ரெண்டாக இருந்தாலும் சரி, பிரபலமாக இருந்தாலும் சரி, அது பாவம் பாவம் தான், ஹராம் ஹராம் தான். ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகாக சமூக அழுத்தம் அவங்களுக்கு இருந்தது. எவ்வளவு ப்ரெஷர் இருந்த போதிலும் அவர்கள் விபச்சாரத்தை விட சிறையே சிறந்தது என்று தேர்ந்தெடுக்கிறாங்க. 33வது ஆயத்துல நம்ம பார்க்கலாம், 12வது அத்தியாயத்துல. ஸோ இதன் மூலம் குர்ஆன் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்றால், கூட்டம் நாம் செய்யக்கூடிய பாவத்தை ஒருபோதும் ஹலாலாக ஆக்காது. ஸோ நம்ம இன்றைய காலத்துல எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் செய்யறாங்க என்று நம்மளுடைய தவறை நாம் நியாயப்படுத்த முடியாது. ஸோ கூட்டமே சேர்ந்து பாவத்தை செய்யும் போது நாம் ஈமான் கொண்டு தனியாக நின்று அதை எதிர்க்க வேண்டும். எது சரி என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நம்ம காட்ட வேண்டும். அப்படி நாம் நிற்கும் போது எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பெரிய ஒரு தரஜால அந்தஸ்துல உயர்த்தினானோ, அதே போல ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்களையும் மொக்சின்களையும் நிச்சயமாக உயர்ந்த தரஜாவை இந்த இம்மையிலும் மறுமையிலும் தருவான்.